விருத்தாச்சலம் அருகே நடைபெற்ற அறுவடை திருவிழாவில் இயற்கை விவசாயிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலத்தை அடுத்த முருக்கன்குடி கிராமத்தில் செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவம் சார்பில் அறுவடை திருவிழா நடைபெற்றது. இதில் இயற்கை விவசாயிகள் பலரும் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். விழாவில் செயற்கை உரமின்றி தயாரிக்கப்பட்ட பொருட்கள், செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் வகைகள், பாரம்பரிய விதைகள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டன. சிறுவர்கள் ஊன்றிய விதைகளில் விளைந்த தென்னங்கன்றுகளை அவர்களுக்கே வழங்கி செவி வழி தொடு சிகிச்சை வல்லுநர் ஹீலர் பாஸ்கர் சிறப்பித்தார். கூட்டாஞ்சோறு சமைத்து பரிமாறியும் மறந்து போன பாரம்பரிய விளையாட்டுகளை சிறுவர் சிறுமியர்களுக்கு அறிமுகப்படுத்தியும் இயற்கை விவசாயிகள் மகிழ்ந்தனர்.
இந்த அறுவடை திருவிழாவில் அதாவது அந்த மரபு வழி உழவர்கள் எங்கள் குழுவில் விளைவிக்கப்பட்ட அந்த பொருள்களை கொண்டு சேர்த்து இன்றைய தினம் ஒரு கூட்டாஞ்சோறு போல கிராமத்தில் சொல்வார்கள், கூட்டாஞ்சோறு ஆக்குதல் என்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த எங்களிடம் விளைந்த பொருள்களை கொண்டு ஒரு மதிய உணவு அளித்து வருகிற விருந்தினர்களுக்கும் கொடுத்து ஒரு திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.